பக்தி முறையில் போயிடுவாங்க. அப்போது வள்ளலார்கிட்ட போகிறது பக்தி, மற்ற ஞானிகிட்ட போகிறது ஆன்மீகம். அது வந்து யோகம், அது வந்து கடினம். ஒரு திருடன் கூட இருக்க மாட்டான் ஆந்திராவில், தெரியுமா? அங்கே காட்டி கொடுக்குறதா இருந்ததுன்னா. இதெல்லாம் மனிதனுடைய பிரம்மை. அவங்க பேசுகிற பேச்சு பேச வைக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஆதியில் ஒவ்வொரு தொழில் செய்யறதுக்காக ஜாதியை பிரித்தாங்க. இதில் எந்த ஜாதியும் உயர்ந்ததில்லை, எந்த ஜாதியும் தாழ்ந்ததில்லை. மனித ஜாதி அவ்வளோதான். பறையன்னா ஊருக்கு போய் இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பறை சாட்டுறது. இது ஜாதி இல்லை, பறையன்ன்றது ஜாதின்னு ஆக்கிட்டாங்க. இப்போ ஜாதி கிடையாது, அது தொழில். அவன் செய்கிற நன்மை தீமைக்கு விதி அவனை எதில் உட்படுத்துதோ அதில் அதுக்கேற்ற மாதிரி அவன் பலனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
சாமி, இப்போ வந்து நிறைய மகான்கள் வந்து இருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ வள்ளலார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நம்மளோட குறுகிய காலகட்டம் இருந்தாலும் அவங்களுடைய பேரும் புகழும் வேற ஒரு லெவல்ல இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? அந்த மாதிரி மற்றவங்க வந்து என்னதான் அவங்களுடைய கொள்கையில பின்பற்றினா கூட நிறைய பேரால வெளியே வர முடியல இல்லையா?
இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நினைக்கிறோம் வள்ளலார் மட்டும்தான் பெரிய மகான், வள்ளலாருக்கு மட்டும்தான் புகழுகுதுன்ட்டு. வள்ளலாருக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் புகழும், விவேகானந்தருக்கு உலகம் ஃபுல்லாக புகழும். அவரும் பெரிய மகான் தான், அவரும் கல்யாண காசி ஆகாதவர். அதே மாதிரி விவேகானந்தர் வந்ததால் ராமகிருஷ்ணர் மடம் உலகம் ஃபுல்லாகுது இல்லையா?
ம்
அதனால் எந்த மகானுக்கும் யாரும் தாழ்ந்தவங்க இல்லை, யாரும் உயர்ந்தவங்க இல்லை. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, வள்ளலார்து வந்து பாடம் கிடையாது, பாடல் பக்தி தான் வருது. அதனால் அதில் எல்லாரும் அவருக்கு வள்ளலாருக்கு வந்து கல்பட்டு தான் சீடர், மீதி பேர்லாம் பக்தர் தான்.
ம் ம்
அதனால் எல்லாரும் போவாங்க, எல்லாரும் அன்னதானம் பண்ணுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கலந்துப்பாங்க. ஆனால் மற்றவங்களுதெல்லாம் பாடம், அது கஷ்டம். அதனால் அதில் நிற்க முடியாது. அதனால் மற்றவங்களுக்கு இவருக்கு இல்லாத பே இருக்கிற பேர் மற்றவங்களுக்கு இல்லாதது காரணம் என்னென்னா, இது தெய்வீகத்தில் போகணும்னா யோக முறையில் போகும்போது கடினம், பக்தி முறையில் போயிடுவாங்க. அப்போது வள்ளலார்கிட்ட போகிறது பக்தி, மற்ற ஞானிகிட்ட போகிறது ஆன்மீகம். அது வந்து யோகம், அது வந்து கடினம். அதனால் மற்றவங்களுக்கு அந்த புகழ். ஆனால் எந்த மகானுக்கும் எந்த மகானும் தாழ்ந்தவங்க கிடையாது, எந்த மகானும் உயர்ந்தவங்க கிடையாது. எல்லாரும் சமமானவங்க தான், எல்லாரும் இறைவனுடைய பிள்ளைகள் தான், இறைவனை அடைஞ்சவங்க தான். வள்ளலாரும் இறைவன் அடைஞ்சார், ராமகிருஷ்ணரும் இறைவன் அடைஞ்சார், விவேகானந்தரும் இறைவன் அடைஞ்சார், ரமணரும் இறைவன் அடைஞ்சார், பட்டினத்தாரும் இறைவன் அடைஞ்சார், பத்ரகிரியும் இறைவன் அடைஞ்சார். எல்லா மகான்களுமே இறைவனை நோக்கி பயணம் பண்ணாங்க. இதில் வித்தியாசங்கள்னா மற்றவனை அந்த பயணத்துக்கு வலிக்கும் போது யோகத்தில் வரணும், அதனால் அதில் போகிறது கடினம், அதனால் கூட்டம் கம்மி. அது இவரது வந்து பக்தி, கோயிலுக்கு போகிற மாதிரி கதை வருது. அதனால கூட்டம் ஜாஸ்தி தமிழ்நாட்டில். அதனால இவர் சிறந்தது. யாரும் சிறந்தவங்க இல்லை, யாரும் தாழ்ந்தவங்க இல்லை, எல்லாரும் உயர்ந்த ஞா மகான்கள். யாருக்கு யாரும் வாங்கல் கிடையாது. இவரை வச்சு இன்னொருத்தரை தாழ்த்தி பேசக்கூடாது, இன்னொருத்தரை வச்சு இவரை தாழ்த்தி பேச. எல்லா மகான்கள் தெய்வ அம்சம் பொருந்தியவங்க.
ம்.
அவங்க யாருமே நமக்கு வந்து நம்ம அவங்கள தரைக்குறைவாக பேசுகிற அளவுக்கு உரிமையே கிடையாது, தகுதியே கிடையாது. அதனால எல்லா மகானும் உயர்ந்தவங்க.
இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த பிரகாரத்தை சுத்திட்டு நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எழுந்து தான் வரணும் அப்படின்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
மூச்சு அடங்கணும். மூச்சு வாங்க வாங்க கோயிலை சுற்றும் போது மூச்சு வாங்குது, மூச்சு வாங்க வாங்க வெளியே வரக்கூடாது, உட்காந்து சாந்தப்படுத்திக்கணும் வா அப்படின்றது தான் உட்கார சொல்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு போனால், பெருமாள் கோயிலுக்கு போனால் முன்னெல்லாம் துளசி போட்டு தீர்த்தம் கொடுப்பாங்க. சிவன் கோயிலுக்கு போனால் நெய் போட்டு பொங்கல் கொடுப்பாங்க, வெண் பொங்கல் கொடுப்பாங்க. இந்த தீர்த்தம் கொடுக்கறதால என்ன கடவுள் வந்து கொடுப்பாரா? இல்லை இந்த வெண்பொங்கல் கொடுக்கறதால கடவுள் வந்து கொடுத்தாரான்னா கிடையாது. கோவில் ஒரு ஊரை விட்டு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் அவன் நடந்து வந்து அந்த மூச்சாகப்பட்டது இந்த நெஞ்சு காஞ்சி போயிடும். காஞ்சி போச்சுன்னா எது சாப்பிட்டாலும் அவனுக்கு அடைச்சிக்கும். அதனால் இந்த துளசி தீர்த்தம் கொடுக்கும்போது குளுத்தி ஆக்கிடும், அவன் சாப்பிட்டா பாதிப்பு வராது. அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போய் அந்த நெய் பொங்கல் கொடுக்கும்போது அவனுக்கு வழ வழன்னு ஆகிடும், எது சாப்பிட்டாலும் அடைக்காது. இதுக்காக தான் கொடுத்தாங்க, கடவுள் வந்து இன்னும் கொடுக்கறதில்ல. ஆனால் மனுஷன் இந்த பக்தி மூலியமா அதை வாங்கி கண்ணில் கையில் ஒத்திக்கின்னு சாப்பிடுவான். இது இவனுடைய பாவனை. இது ஒன்றும் தாழ்ந்தது கிடையாது, உயர்ந்தது கிடையாது.
இப்போ அதே மாதிரி ஆந்திரா கிட்ட ஒரு விநாயகர் கோயில்ல பாத்தீங்கன்னா இப்போ யாரானு பொய் சத்தியம் பண்றாங்க அப்படின்னா அது வந்து காட்டி கொடுக்கும் அப்படின்லாம் ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அந்த ஊர்ல என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நீ அந்த கோயில்ல வந்து சத்தியம் பண்ண அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்வீங்க?
கவர்மெண்ட் இட்டுன்னு போயிடலாம். இந்த கோர்ட்டில் போய் சொல்கிறான்ல எல்லாரும், அந்த பிள்ளையார் கோயிலில் ரெண்டு சத்தியம் பண்ணால் தெரிஞ்சு போகுது. இது மனுஷன், நான் தான் சொல்லிக்கிறேன், மனுஷனுடைய நம்பிக்கைக்கு எதையும் செய்வான். ஒரு திருடன் கூட இருக்க மாட்டான் ஆந்திராவில், தெரியுமா? அங்கே காட்டி கொடுக்குறதா இருந்ததுன்னா. இதெல்லாம் மனிதனுடைய பிரம்மை. அவங்க பேசுகிற பேச்சு பேச வைக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, எத்தனையோ மகான்கள் கோயில் இருக்குது, எத்தனையோ மகான்கள் ஆசிரமங்கள் இருக்குது. சாய்பாபா கோயில் மாதிரி எங்கன்னா உருவாக்கிதா? ஏன் என்ன பண்ணு? சாய்பாபாவுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தங்குது? சாய்பாபாவும் மராட்டிக்கு தான் சம்பந்தம், இங்கே என்ன சம்பந்தங்குது? ஜனங்க அதை பிரபலியப்படுத்துகிறாங்க. இப்படி அப்படி அப்படி இப்படின்னு மனுஷன் பேசுறதை வச்சு தான் அடுத்த மனுஷன் செயலுக்கு போகிறது. அந்த மாதிரி எதை அதிகப்படுத்துகிறாங்களோ அது அங்கே இருக்கிற புள்ளியார் தான் போய் சொல்ல மாட்டார், இங்கே இருக்கிற புள்ளியார் தான் போய் சொல்லி தெரிவார். அப்போ இது மனுஷனுடைய எண்ணம், மனுஷனுடைய செயல், மனுஷனுடைய பேச்சு. அதுக்காக அங்கே சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டில் மொத்த பேரும் பிடிச்சின்னு போய் போட்டு அங்கே சொல்கிற சத்தியம் பண்ணுறான் இல்லாம சொல்லு. இதெல்லாம் இந்த மாதிரி கற்பனையெல்லாம் நான் போகிறது இல்லைம்மா.
கரெக்டு தான்
போகிறவங்க போட்டோம், நமக்கு என்ன போச்சு?
ஐயா. இப்ப வந்து கடவுள் தான் எல்லா உயிர்களையும் படைக்கிறாங்க. அப் கடவுள் தான் இப்ப எல்லா உயிர்களையும் வந்து படைக்கிறாங்க.
ஏம்மா? ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இதுல வந்து உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி இந்த மாதிரியான பாகுபாடுகள்லாம் வருவதற்கு என்ன காரணம்?
ஒரு கம்பெனி இருக்குதுன்னு வச்சுக்கோ. கம்பெனிக்குள்ளே போகும்போது எல்லாரும் தொழிலாளி தான். ஆனால் கம்பெனிக்குள்ளே போன உடனே தொழிலாளின்னு ஒரு வர்க்கம் இருக்குது, ஆபீசர்ஸ்ன்னு ஒரு வர்க்கம் வர்க்கம் இருக்குது இல்லையா? ஏன் இவ்வளோ பேரை வைக்கணும்? எல்லாம் தொழிலாளின்னு சொல்லலாம்ல. ஏன் ஒவ்வொரு ஆஃபீஸருக்கு ஒரு ஒரு பேர் ஏடபிள்யூஎம், டபிள்யூஎம், எஸ்எஸ், சார்ஜ்மேன் இதெல்லாம் எதுக்கு வைக்கணும்? அப்போ தான் புரியும் அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க செய்யணும். அது மாதிரி ஆதியில் ஒவ்வொரு தொழில் செய்யறதுக்காக ஜாதியை பிரித்தாங்க. இதில் எந்த ஜாதியும் உயர்ந்ததில்லை, எந்த ஜாதியும் தாழ்ந்ததில்லை, மனித ஜாதி அவ்வளோதான். ஆனால் இப்போ காலப்போக்கில் இந்த அரசியல்வாதியெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜாதிக்குள்ளே ஜாதியை சண்டை மூட்டை விட்டு ஏன் ஜாதி உயர்ந்தது உன் ஜாதி உயர்ந்ததுன்னு ஆக்கிட்டாங்க. ஜாதியை பிரித்ததுக்கு காரணம்னா அந்தந்த தொழில். இப்போ முதலியார் முதலியார் அப்படின்னா அவர் வந்து இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு தூது சொல்லணும். கணக்கு பிள்ளை அப்படின்னா அந்த ஊருக்குள்ளே எவ்வளோ நிலங்குது, யார் யார் இருக்குதுன்னு இந்த கணக்கு எடுக்கணும். இப்படி பறையன், பறையன்னா ஊருக்கு போய் இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பறை சாட்டுறது. இது ஜாதி இல்லை பறையன்ன்றது, ஜாதின்னு ஆக்கிட்டாங்க. இப்போ ஜாதி கிடையாது, அது தொழில். கவுண்டன்னா விவசாயம், அந்த மாதிரி தொழிலுக்காக பிரிச்சது. அது என்ன ஆகி போச்சுன்னா இப்போ ம அரசியல்வாதி எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இது தாழ்ந்த ஜாதி, இது உயர்ந்த ஜாதி அப்படின்னு ஆக்கி மனுஷனே மனுஷனை தாழ்த்திக்கணும். கடவுள் யாரும் தாழ்த்தலை, பிறப்புலேயே மனுஷன் தான்டா நீ. நீ மற்ற ஜீவராசியை விட உயர்ந்தவன் நீ, உனக்குள்ளவே நான் ஏங்குறேன் அப்படின்னு மணி இறைவன் படைச்சானே தவிர யாரும் தாழ்ந்தவன் இல்லை, உயர்ந்தவன் இல்லை. எந்த ஜாதியும் உயர்ந்தவன் இல்லை. எல்லா ஜாதியும் அம்மாவனுடைய வயிற்றுல தான் பிறக்க முடியும், தனியாக ஆகாயத்திலேருந்து குதிக்க முடியாது. அதனால எவனும் உயர்ந்தவன் கிடையாது, எவனும் தாழ்ந்தவன் கிடையாது, எல்லாம் மனுஷன். அவன் அவன் பணத்தை வச்சுன்னு இப்போ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லிங்கிறான். ஒரு காலத்துல ஜாதியை சொல்லியிருந்தான், இப்போ பணத்தை வச்சுன்னு சொல்றான், நான் உயர்ந்த பணக்காரன், நீ தாழ்ந்த பணக்காரன்னு சொல்லிங்கிறான்.
நல்லது பண்ணா வந்து சொர்க்கம் கிடைக்கும், கெட்டது பண்ணா உனக்கு நரகம் தான் அப்படின்றோம். அந்த சொர்க்கம் நரகம் அப்படின்றது என்ன?
சொர்க்கம்னா நல்லது, நரகம்னா தீமை, இவ்வளவுதான் வித்தியாசம்.
அது
அதனால எதுக்காக அதை சொல்லி வச்சாங்கன்னா, நீ வாழ்க்கையில தீமையை செய்யக்கூடாது, நல்லதையே செய்யணும். பல பேருக்கு நல்லதை செய்யினா நீ நல்லதை அடைவ, தீமையை செய்தினா நீ தீமையை அடைவ. தீமையை அடையிறது நரகமும், நல்லதை அடையிறது சொர்க்கமாகவும் சொல்லி வச்சாங்கம்மா.
இப்ப நீங்க எல்லா விஷயமும் வந்து விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் போது இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு தப்பு செய்யறான், ஒரு கொலையோ இல்ல ஒரு திருட்டோ இல்ல பொய்யோ ஏதோ ஒண்ணு சொல்றாங்கன்னா அதுவுமே அந்த விதிப்படி அவங்க பண்றது தானே.
ஆமா, சரி, விதிப்படிதான் விதிப்படிதான்.
இப்ப அதுல எங்க இருந்து திரும்ப பாவம் புண்ணியம் அப்படின்னு
ஆமா, அதை பொறுத்து தான் பாவமும் புண்ணியமும் சேர்றது. அவன் செய்யற நன்மை தீமைக்கு விதி அவனை எதுல உட்படுத்துதோ அதில் அதுக்கேற்ற மாதிரி அவன் பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். இதை யாராலையும் இந்த எந்த கடவுளாலையும் மாற்ற முடியாதுமா.
இப்ப அதே மாதிரி புல் பூண்டுல இருந்து தான் ஒரு ஒரு ஜென்மங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க.
அது எதுலையாந்து உருவாகட்டும். புல்லு பூண்டுலேருந்து உருவாச்சுன்னு புல்லு கூட போய் படுத்துக்க முடியுமா? இப்போ முடியாது. அதனால மனுஷன் மனுஷன் கூடவே மனுஷன் சேர மாட்டியா, அப்புறம் புல் பூண்டு கூட எங்க போய் சேருவ? மனுஷனையே ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தனை சேர்க்கறான், ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தனை சேர்க்க மாட்டேன்றான். அங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற. ஆனா எல்லாம் மனுஷன் தான்டா, எல்லாரும் வாங்க எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னு எவனும் ஒத்துக்க மாட்டேறானே. அப்புறம் புல்லு பூண்டுல இருந்து வந்தா, கல்லுல இருந்தா, பிசாசுல இருந்து வந்தான்னா எங்க ஒத்துக்க போறான்? அதனால அவன் ஒத்துக்கவே வேணாம். மனுஷனா வாழட்டுமே, நல்லவனா வாழட்டுமே, நல்லதையே உலகத்துக்கு செய்யட்டுமே, அதுவே நம்ம கேட்கறது.
சரிங்க ஐயா. ஸோ ரொம்ப அழகா வந்து நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்துனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமா.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஆத்மா வணக்கங்கள்.